அரிசி, கோதுமை 3 கிலோ, சீனி 1 கிலோ, சேமிட்டு 1 கிலோ, தேயிலை 100 கிராம், பருப்பு 1 கிலோ, 150 ரூபா லைவ் உண்டு.
இன்றைய தினம் திருமதி மயூரா சுப்ரமணியம் கமலாதேவி அவர்களின் 50வது ஆண்டு திருமண நாள் நினைவினை முன்னிட்டு எமது மேல்மருவத்தூர் அருள்மிகு ஆதிபராசக்தி அமைப்பினரின் செயற்பாட்டின் கீழ் இன்றைய தினம் 50 வறிய குடும்பங்களுக்கு நிவாரணப் பொதி வழங்கும் நிகழ்வுதான் இன்றைய நிகழ்வில் நீங்கள் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். மயூரா சுப்பிரமணியம் கமலாதேவி தம்பதிகளுக்கு 50வது திருமண நாள் வாழ்த்துக்கள்.
மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அமைப்பானது மிக நீண்ட காலமாக பிரதேசத்தில் அசாதாரண சூழ்நிலை ஏற்படும் போதும் உதவியினை எமது பிரதேசத்துக்கு தொடர்ந்து வழங்கி வருகின்றது. அந்த வகையில் இன்றைய தினம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அமைப்பின் மிக முக்கியமான ஒருவரான மயூரா சுப்பிரமணிய தம்பதியினரின் 50வது திருமண நிகழ்வினை முன்னிட்டு அவர் எமது பிரதேசத்தில் இருக்கின்ற வறிய குடும்பங்கள் 50க்கு தன்னால் என்ற உலர் உணவு பொதியினை 50 பொதியினை வழங்க இருக்கிறார். அந்த வகையில் எமது பிரதேசத்துக்கு தொடர்ச்சியாக உதவிகளை அவர் செய்து வருகின்றதை உணவுப் பொதி மட்டுமல்ல, கடந்த காலங்கள் அன்னதான நிகழ்வுகளையும் தொடர்ந்து செய்து வருகின்றார். அந்த வகையில் அவருக்கு எமது கிராமம் சார்பாகவும் எங்கள் அலுவலக ரீதியாகவும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம்.
எங்களது மேல்மருவத்தூர் அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர்பீடம் கல்வி சமூகநலம் பண்பாடு அறப்பணி மையமானது இலங்கையிலே பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வகையான செயற்பாடுகளை செய்து வருகிறது.
அத்தோடு
அனர்த்தத்தினால் உதவுதல் மற்றும் கற்றல் செயற்பாடுகளுக்கு உதவுதல் மற்றும் வீடு கட்டி கொடுத்தல் ஏழை மக்களுக்கு, இவ்வாறான பல்வேறு செயற்பாடுகளை எங்களது அறப்பணி மையம் செய்து வருகின்றது.
எங்களது மேல்மருவத்தூர் அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தின் ஸ்தாபகர் சக்தி திரு சுரேஷ் ஐயா அவர்களின் மேற்பார்வையின் கீழ் இவ்வாறான செயற்பாடுகள் நாங்கள் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் செய்து வருகிறோம். அம்பாறை, மட்டக்களப்பு, கிளிநொச்சி, திருகோணமலை மற்றும் மலையகம், காலி, மாத்தறை, நுவரெலியா இவ்வாறான அனைத்து இலங்கையில் இருக்கும் அனைத்து மாவட்டங்களிலும் எங்களது அறப்பணி மையமானது சிறந்த சேவைகளை செய்து வருகின்றது. அந்த வகையில் இன்றைய நாள் ஒரு சிறப்பான ஒரு நாள். எங்களது அறப்பணி மையத்தில் ஒரு தூணாக இருந்து இருக்கக்கூடிய எங்களது சக்தி சுவிஸ் சக்தி மயூரா சுப்ரமணியம் கமலாதேவி அவர்களின் 50வது திருமண நாளை முன்னிட்டு இந்த நிவாரண பணி இங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இது மட்டுமல்லாது வேறு சில மாவட்டங்களிலும் அன்னதான பணிகள் இங்கே இன்றைய தினம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இங்கே மயூரா சுப்ரமணியம் ஐயா அவர்கள் இது மட்டுமல்லாது அவர்கள் இலங்கையிலே இந்த பல்வேறு அனர்த்த காலங்களில் அவர்களது பங்களிப்பு கூடுதலாக இருக்கின்றது. மற்றும் மக்களுக்கு வீடு கட்டி கொடுத்தல், நிவாரணம் வழங்குதல், அன்னதானம் வழங்குதல், பிள்ளைகளுக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்குதல், இவ்வாறான பல்வேறு செயற்பாடுகளில் எங்களது மணியம் ஐயா அவர்களின் பங்களிப்பு கூடுதலாக இருக்கின்றது. எனவே அவர்களுக்கு இந்த இடத்தில் நான் இந்த ஊர் மக்கள் சார்பிலும் எங்களது அறப்பணி மையம் சார்பிலும் நான் இந்த இடத்தில் அவர்களுக்கு மயூரா சுப்ரமணியம் மற்றும் கமலாதேவி அம்மா அவர்களுக்கு இந்த இடத்தில் 50வது திருமண நாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அத்தோடு அவர்கள் நீடூழி காலம் வாழ வேண்டும் என்றும் எல்லாம் வல்ல அந்த ஆதிபராசக்தி அம்மாவின் அருளும் ஆசியும் என்றென்றும் அவங்களுக்கு கிடைக்க வேண்டும். இது மட்டுமல்லாது அவர்கள் மேலும் இவ்வாறான உதவிகளை இவ்வாறான மக்களுக்கு உதவ வேண்டும் என்று இந்த இடத்தில் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, மேலும் இந்த திட்டத்துக்கு நிதியானுசரணை வழங்கிய அவர்களது மக்கள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள் அனைவருக்கும் இந்த இடத்தில் அவர்கள் கனடா மற்றும் சுவிஸ் நாட்டிலே வாழ்ந்து வருகின்றார்கள். அவர்களது மக்கள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள் அனைவரும் அவர்களது நிதி உதவியில் தான் இங்கே நிவாரணம் வழங்குதல் மற்றும் மற்ற சில மாவட்டங்களில் அன்னதானம் வழங்குதல் இவ்வாறான செயற்பாடுகளுக்கு நிதி அனுசரணை அவர்கள் தான் வழங்கியிருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கும் இந்த இடத்தில் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு.
50வது ஆண்டு திருமண நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் மயூரா சுப்பிரமணியம் கமலாதேவி தம்பதிகளின் 50வது ஆண்டு திருமண நல்வாழ்த்துக்கள். 50 வறிய குடும்பங்களுக்கு உலருணவு பொதிகளை வழங்கியதற்கும் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இதற்கு நிதி அனுசரணை வழங்கிய மக்கள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பொருளாதார பிரச்சனைகளின் மத்தியிலும் மக்களுக்கு இந்த உலர் உணவு பொதியை வழங்கியதுக்கு அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம். இன்றைய தினம் 50வது திருமண நாளை கொண்டாடும் மயூரா சுப்ரமணியம் கமலாதேவி அவர்களுக்கு திருமண நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, இத்தினத்தில் அவர்களது திருமண நாளில் இங்கு வறுமைப்பட்ட 50 குடும்பத்தினருக்கு உலர் உணவுப் பொதிகளை கொடுத்தமைக்கு நன்றியை கூறிக்கொண்டு, உண்மையிலே இதுக்கு அனுசரணை வழங்கிய மக்கள், மருமக்கள் அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். மயூரா சுப்பிரமணியம் கமலாதேவி தம்பதிகளின் 50வது திருமண நாளை முன்னிட்டு இந்த இடத்திலே வறிய குடும்பங்களை தெரிவு செய்து 50 குடும்பங்களுக்கு உலருணவு பொதிகளை வழங்கி வைத்தமைக்காக அவர்களுக்கு ஆதிபராசக்தியின் அருள் கிடைக்க வேண்டும் என மனமாற வாழ்த்து கூறி ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என நான் விரும்புகிறேன். அத்தோடு இந்த உலருணவு பொதிகளை வழங்குவதற்கு நிதி அனுசரணை வழங்கிய மக்கள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள் அனைவரும் ஆதிபராசக்தி அன்னையின் அருள் பெற வேண்டும் என்றும், அவர்கள் மென்மேலும் இப்படியான குடும்பங்களுக்கு நிறைய உதவிகளை செய்ய வேண்டும் என்றும் இந்த இடத்தில் கூறிக்கொண்டு நன்றியை தெரிவித்துக்
மயூரா சுப்பிரமணியம் ஐயா கமலாதேவி அவர்களின் 50வது திருமண நாள் வாழ்த்துக்களும், அத்தோடு 50 வறிய மக்களுக்காக 50 குடும்பங்களுக்கு உலருணவுப் பொதிகளும் வழங்கிய மயூரா சுப்பிரமணியம் கமலாதேவி தம்பதிகளுக்கு எங்களது நன்றிகளையும் சொல்வதோடு, நிதி அனுசரணை வழங்கிய மக்கள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள், கனடா சுவிஸில் வாழ்கின்ற அனைவருக்கும் எங்களது நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். எங்களுடைய மேல்மருவத்தூர் அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தபீடம் கல்வி சமூக நலன் பண்பாட்டு அறப்பணி மையம் சுவிஸானது அம்பாறை மாவட்டத்தினை பொறுத்த வகையிலே பல்வேறு விதமான உதவி திட்டங்களையும் அன்னதான திட்டங்களையும் வழங்கி வருவது வழமை. அதே போன்று உன்னதமாக விளங்கக்கூடிய இன்றைய நாளிலே 50 வறிய குடும்பங்களுக்கு உலர் உணவுப் பொதிகள் வழங்குகின்ற திட்டமானது இங்கே நடைபெற்றிருந்தது. உண்மையிலேயே இந்த காலகட்டமானது எங்களுடைய அம்பாறை மாவட்டத்தினை பொறுத்த வகையிலே மழையின் சீற்றம் அதிகளவாக காணப்பட்டு பெரும்பாலானோர் வெள்ளத்தினால் சிக்குண்டு உணவின்றி தவிர்த்த வண்ணம் இருந்தார்கள். இந்த வேளையிலே இந்த உதவி எங்களுடைய பிரதேசத்திலே வாழுகின்ற வறிய மக்களுக்கு பெரும் ஒரு நன்கொடையாக அமைந்திருக்கின்றது. இந்த உதவி திட்டமானது எங்களுடைய சுவிஸ் சக்தி மயூரா சுப்பிரமணியம் மற்றும் கமலாதேவி தம்பதிகளின் 50வது திருமண நாளினை முன்னிட்டு அந்த நினைவுக்காக இந்த 50 வறிய குடும்பங்களுக்கான உதவிகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய மயூரா சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் ஓய்வூதியம் பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு நபராக இருக்கின்ற பொழுதிலும் எங்களுடைய நாட்டை பொறுத்த வகையிலே நாட்டிலே இருக்கக்கூடிய பல மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வறிய குடும்பங்களுக்கு தன்னுடைய உதவி சென்றடைய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு எங்களுடைய ஆதிபராசக்தியினுடைய அருளில் ஆட்கொள்ளப்பட்டமையினால் அந்த எங்களுடைய அன்னை ஆதிபராசக்தியினுடைய அதீத பக்தி காரணமாகவும் எங்களுடைய மக்களுக்கு அவர் மேலும் மேலும் உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அன்னதானங்களாக இருக்கட்டும், பிள்ளைகளது கல்வி நடவடிக்கைகளாக இருக்கட்டும், மேலும் இத்தனையோ உதவிகளை எல்லாம் எங்களுடைய மயூரா சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் இன்று வரை செய்து கொண்டிருக்கின்றார். எனவே அவர்களுடைய மீண்டும் ஒரு முறை மயூரா சுப்பிரமணியம் கமலாதேவி தம்பதிகளுக்கு 50வது திருமண நாள் நல்வாழ்த்துக்களை நாங்கள் எங்களுடைய பிரதேசம் சார்பாக, மக்கள் சார்பாக மற்றும் எங்களுடைய அமைப்பு சார்பாக மனமாற வாழ்த்துகின்றோம். மேலும் இந்த உதவி திட்டத்திற்கான நிதி அனுசரணையினை வழங்கியிருந்தார்கள் எங்களுடைய மயூரா சுப்பிரமணியம் கமலாதேவி தம்பதிகளினுடைய அன்பு புதல்வர்கள், மக்கள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள். இவர்கள் கனடா மற்றும் சுவிஸிலே வசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நிதி அனுசரணை செய்ததற்கு கோடான கோடி நன்றிகளையும் கூறிக்கொண்டு அவர்களுக்கும் எங்களுடைய அன்னை ஆதிபராசக்தியின் அருளும் ஆசையும் என்றென்றும் கிடைக்க வேண்டும் என்றும் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்த நிகழ்வு மட்டுமல்லாது எங்களுடைய ஆதிபராசக்தியின் மூலமாக நடைபெறுகின்ற அத்தனை நிகழ்வுகளையும் எங்களுக்காக, எங்கள் மக்களுக்காக உதவிகளை சென்றடைய வேண்டும் என்ற ஒரு நோக்கினோடு ஒருங்கிணைத்து எங்களுடைய அமைப்பின் இயக்குநராக விளங்கக்கூடிய சக்தி சுவி சுரேஷ் அண்ணா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.